Dongar pachadi Thanjavur மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸான ஐட்டம். உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி உப்பு, தயிர், பச்சை மிளகாய் கலந்துட்டா இந்த பச்சடி ரெடி. உளுத்தம்பருப்பு போட்டு ட்ரை ரோஸ்ட்டு நல்ல செவக்க வறுக்கணும். நல்ல செவக்க வறுத்த உளுத்தம்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடி பண்ணணும். பவுட்ரு பண்ண உளுத்தம்பருப்பை பச்சடி எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு காமிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன், அது கூட ஒரு மூணு நாலு ஸ்பூன் நல்ல கெட்டி தயிர். இதுக்கு தேவையான சால்ட்டு, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய். ஸோ மிக்ஸ் பண்ணி எல்லாம் நம்ம டாங்கர் தயிர் பச்சடி ரெடி. உங்களுக்கு விருப்பமானால் இதில் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம், வெள்ளரிக்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம், எது வேணால் கட் பண்ணி போட்டுக்கலாம்.